ஹரிதா அவளோட புருஷனான கிஷோர் கூட சேர்ந்து சிட்டில இருக்கிற மாமியார் வீட்ல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தா. சந்திரிகா கிராமத்துல இருந்துகிட்டு பிசினாரியா வீட்ல எந்த சமையலும் செய்யாம வீடு வீடா போய் அவளுக்கு தேவையான சோறு குழம்பு எல்லாம் வாங்கிட்டு வந்து சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு வெளிய குழாயில வர தண்ணிய புடிச்சு குடிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தா. இதெல்லாம் தெரியாம இருக்கிற ஹரிதாவோட அத்தையான ஷாமலா தேவி ஒரு நாள் ஹரிதா கிட்ட, தான் கல்யாணமாயி இவ்வளோ நாளாச்சு, நீயும் போய் உங்க அக்காவை பார்க்க மாட்டேங்கிற, உங்க அக்காவும் வந்து உன்னை பார்க்கவே இல்ல, ஏமா உனக்கு உங்க அக்காவை பார்க்கணும்னு தோணலையா? இப்படி ஷாமலா தேவி கேட்ட உடனே ஹரிதா அவளோட மனசுல, ஐயோ என்ன இது, அத்தை இவ்வளோ நாள் இல்லாம இன்னைக்கு இருந்தாப்புல இருந்து எங்க அக்கா கிட்ட போலாம் அப்படின்னு அக்காவை பத்தி கேக்குறாங்க, எங்க அத்தை மனச மாத்தணும், ஏதாவது சொல்லி ஆகணும் அப்படின்னு வெளிய அத்தைக்கு கேக்குற மாதிரி, என்னத்த சொல்றீங்க நீங்க, என்ன அன்பா அம்மா மாதிரி பாத்துக்கும் போது எனக்கு எதுக்காகத்த எங்க அக்காவோட யோசனை வரப்போகுது? இந்த வீட்ல நீங்க, உங்க புள்ள, மாமா, நம்ம 4 பேரும் சந்தோஷமா வாழ்றோம். நம்ம இங்கேயே இப்படியே சந்தோஷமா இருக்கலாம் அத்தை. நீ சொல்றது என்னவோ உண்மைதாமா. உனக்கு என்னவோ அம்மாவோட அன்பு என்கிட்ட கிடைக்குது, அதனால உங்க அக்காவை பாக்கணும்னு தோணல. உங்க அக்காவுக்கு உன்னை பாக்கணும் அப்படின்னு தோணும் இல்லம்மா. ஐயோ அத்தை, எங்க அக்காவுக்கு அந்த ஊரை விட்டு வெளியே வர்றதுன்னா கொஞ்சம் கூட பிடிக்காது, அதுக்கு தானம்மா நம்மளே போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்றேன். அப்படி அவளோட மாமியார் சொன்ன உடனே ஹரிதாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம இருந்தாப்புல இருந்து மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சா. ஏங்க என்னங்க கிஷோர் வாப்பா, உன் பொண்டாட்டி மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு சொன்ன உடனே கிஷோர் அவனோட ரூம்ல லேப்டாப்ல ஆபீஸ் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அம்மாவோட சத்தத்தை கேட்டு அங்க வந்தான். தன்னோட பொண்டாட்டி மயங்கி இருக்கிறத பார்த்து, மம்மி என்னாச்சு? ஒண்ணு இல்லப்பா, அவளோட அக்காவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோமா, அப்ப இருந்தாப்புல இருந்து உன் பொண்டாட்டி மயங்கி விழுந்துட்டாப்பா. இப்படி ஷாமலா தேவி சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெளியே ஷாமலா தேவியோட புருஷன் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரு சத்தத்தை கேட்டு சீக்கிரமா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தாரு. ஷாமலா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து போடு, என்ன பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே ஷாமலா தேவி, கிஷோர் நான் உள்ள போய் தண்ணி கொண்டு வரேன், நீயும் உங்க அப்பாவும் சேர்ந்து மருமகளை பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. உள்ள போனவங்க ஃப்ரிட்ஜில இருந்து பச்சை தண்ணிய கொண்டு வந்து மருமக மேல தெளிச்சாங்க. அந்த தண்ணிய போட்ட உடனே மருமக எந்திரிச்சு உக்காந்தா. என்னத்த, யாராவது மயக்கம் போட்டப்போ இந்த கூல் வாட்டரை கொண்டு வந்து மூஞ்சில தெளிப்பாங்களா? என்ன ஷாமலதேவி, உனக்கு கொஞ்சம் கூட தெரியாதா? ஐயோ ஹரிதா, நீ மயங்கி கீழே விழுந்த உடனே எனக்கு என்ன பண்றது என்னன்னு தெரியலமா. அதுக்குதான் உன் புருஷனையும் மாமாவையும் இங்க கூப்பிட்டு விட்டுட்டு நான் உள்ள போய் அவசரத்துல கூல் வாட்டரை கொண்டு வந்துட்டேன். அவ்வளவுதாம்மா, இதை தவிர எனக்கு எந்த ஒரு கெட்ட நோக்கமும் இல்லம்மா. என்னம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சரி இப்பதான் சரியாச்சே, சும்மா இருங்க. என்னம்மா ஹரிதா, உங்க அத்தை சமையல் வேலை வீட்டு வேலை எல்லாம் செய்ய வச்சு செய்ய வச்சு உனக்கு சரியா சாப்பாடு கொடுக்காததுனால நீ இப்படி மயங்கி விழுந்துட்டியா? சொல்லுமா, உங்க அத்தைய பார்த்து பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு.
ஐயோ மாமா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா. அத்தை என்ன தன்னோட பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்க. அப்படி பாத்துக்கும் போது நீ எதுக்காகமா மயங்கி விழுவுற? என்னங்க அத நான் சொல்றேன். நான் ஹரிதா கிட்ட வந்து உங்க அக்கா கல்யாணமாயி உனக்கு இவ்வளோ நாளாச்சே வந்து பாக்கலன்னு கேட்டேன். அப்படி அக்காவை பத்தி கேட்ட உடனே மருமக மயங்கி விழுந்துட்டாங்க. இதுதான் நடந்தது. நம்ம அவ அக்கா வீட்டுக்கு போனோங்க அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் வேணும் வேணும்னே ஹரிதா மயங்கி விழுந்துட்டா. அவளோட புருஷன் கிஷோர் பெட்ரூமுக்கு கூட்டிட்டு வந்து, ஹரிதா நம்ம இப்போ பெட்ரூம்ல இருக்கோம், கண்ணு திறந்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா பெட்டுல எந்திரிச்சு உக்காந்தா. அங்க அத்தை ஊர்ல இருக்கிற எங்க அக்கா கிட்ட போலான்னு சொல்றாங்க. சம்மர் இல்லையா, அங்க பச்சை பசேல்னு இருக்கிற வயலு காத்து நல்லா இருக்கும்னு தான் போலான்னு சொல்லிருப்பாங்க. அதுக்குதான் ஹரிதா ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம். என்னங்க எங்க அக்காவை பத்தி தெரிஞ்சே இப்படி சொல்றீங்க? ஓ ஷிட், உங்க அக்காவோட பிசினாரித்தனத்தை நான் மறந்துட்டேன். கிட்ட என்ன சொல்லுவீங்களோ என்னவோ எனக்கு தெரியாது. நம்ம ஊருக்கு மட்டும் போகவே கூடாது, நீங்க தான் பாத்துக்கணும். சரி ஹரிதா, நீ கவலைப்படாத, இங்கே படுத்துக்கோ, நான் போய் சொல்லிட்டு வரேன். சொல்லிட்டு கிஷோர் ஷியாமலா தயாகர்கிட்ட வந்து நின்னா. இந்த பக்கம் கிராமத்துல சந்திரிகா ஒரு பெரிய இலைய போட்டு அவ முன்னாடி ஊருக்குள்ள எல்லாரும் கொடுத்த சாப்பாட்டை அந்த இலையில வச்சுக்கிட்டு அந்த இலைய பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா எப்படியோ இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஊருக்குள்ள போய் எல்லாருக்கிட்டையும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். இந்த சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளோ ருசியா இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு அப்படி மரத்துக்கடியில படுத்து நல்லா தூங்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பார்வதி அம்மா வந்தாங்க. பார்வதி சித்தி, நீங்க கொடுத்த கறி குழம்ப மட்டும் திருப்பி கேட்காதீங்க. சந்திரிகா அதை தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அந்த குழம்பு நல்லா இல்ல, சாப்பிடாத. பரவாயில்ல சித்தி, நல்லாதான் இருக்கு, நான் சாப்பிடுறேன். ஐயோ இல்லம்மா, வேணா நீ மோந்து பாரு. இல்ல சித்தி, எனக்கு எதுவுமே ஆகாது, அதை நான் பாத்துக்கிறேன். பாருமா, எதனா ஆனா என்ன எதுவும் சொல்லக்கூடாது அப்படி சொல்லி பார்வதி அம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சந்திரிகா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் சிட்டில கிஷோர் அவனோட அம்மா கிட்ட சந்திரிகா வீட்டுக்கு போறது வேண்டான்னு எவ்வளவோ சொன்னாலும் ஷியாமலா தேவி கேட்கவே இல்ல. ஹரிதா வந்து உண்மையான விஷயத்த சொன்னா கூட ஷியாமலா தேவி யாரோட பேச்ச கூட கேட்காம ஹரிதா கிட்ட, ஹரிதா உங்க அக்காவோட பிசினாரித்தனம்லாம் என்கிட்ட நடக்காது. உங்க அக்காவை நான் என்ன பாடுபடுத்துறேன்னு நீயே பாக்கதானே போற, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி யாரோட பேச்சையும் கேட்காம ஒரு நாள் கார் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கார்ல வந்த ஹரிதாவை பார்த்து சந்திரிகா சந்தோஷப்படாம இவங்க எதுக்காக வந்தாங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தா. காரை விட்டு அவங்க இறங்குன உடனே, இதே என்னது இது, சொல்லாம பேசாம கிளம்பி வந்திருக்காங்க. இப்பதான் ஊருக்குள்ள போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன், மறுபடியும் இவங்களுக்காக சாப்பாடு கேட்டா ஐயோ முதலுக்கே மோசமாயிடுமே, என்ன பண்றது?
அதுக்கப்புறம் எனக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடையே எப்பவுமே கொடுக்காம போயிடுவாங்க. அப்போ ஷியாமலா தேவி சந்திரிகாவை பார்த்து, உன் தங்கச்சி மாமியார் எல்லாம் வந்திருக்கோம், வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட மாட்டியா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, வீட்டுக்குள்ள வேண்டாம், வாங்க இப்படி அந்த மரத்துக்கடியில நெகில்ல உக்காரலாம், அங்க உக்காருங்க, உள்ள போய் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தை கேட்டு ஷியாமலா தேவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னம்மா வந்தவங்கள வெளியே உக்காருன்னு சொல்ற, அதெல்லாம் முடியாது, நாங்க வீட்டுக்குள்ளதான் வந்து உக்காருவோம் அப்படின்னு எதுவுமே பேசாம ஷியாமலா தேவி கிளம்பி வீட்டுக்குள்ள போனாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும், என்ன ஹரிதா வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல, சொல்லிருக்கலாம்ல. ஆமா உன் மூஞ்சி, நான் உனக்கு ஃபோன் பண்றதுக்கு போன்ல என்ன ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்கியா நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு? இங்க பாருக்கா, நீ என்ன பண்ணுவ ஏதோ எனக்கு தெரியாது, எங்க மாமியார் வந்திருக்காங்க, அவங்களுக்கு புடிச்சதெல்லாம் சமைச்சு கொடு, இல்லனா என்ன திருப்பி இந்த வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்க. ஐயோ ஏமா அப்படி சொல்ற, இந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கா 4 பேரு கொடுத்த காசையெல்லாம் சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். நீ வேணா பாத்துட்டே இரு, என்னோட பிஸ்னாரி தனத்தை பார்த்து உங்க அத்தை எப்படி ஓடுறாங்கன்னு. நீ கவலைப்படாத தங்கச்சி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஷியாமலா தேவி கத்துற சத்தம் கேட்டுச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து பார்த்து அவங்கள தூக்கி விட்டாங்க. ஷியாமலா தேவிக்கு கோவம் வந்துச்சு. ஐயோ அத்தை, இத மெத்தன்னு நினைச்சீங்களா? இது மெத்த இல்ல, இந்த வீட்ல எல்லா பொருளும் பொருள் மாதிரி தான் இருக்கும், ஆனா அதுல உக்காந்து பார்த்தாதான் தெரியும் அது பொருளுங்க இல்ல அப்படி சொன்ன உடனே 3 பேரும் வந்து மரத்துக்கடியில உக்காந்தாங்க. சந்திரிகா பானை தண்ணிய கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தா. இங்க பாருமா, எனக்கு இந்த தண்ணி வேண்டாம், ஃப்ரிட்ஜ் தண்ணி தான் வேணும். சரிங்கத்த, இதே தண்ணிய பாட்டில்ல ஊத்தி பானைக்குள்ள வைக்கிறேன், அப்ப உங்களுக்கு ஜில்லுன்னு இருக்கும். இங்க பாருமா சந்திரிகா, நீ என்ன பண்ணுவியோ தெரியல, எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது. சரிங்கத்த, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, வயிறு நிறைய சாப்பிடுற மாதிரி சமைச்சிடுறேன். ஷியாமலா தேவி அத உண்மைன்னு நம்பி ஒரு பெரிய லிஸ்டே சொன்னாங்க. அத பார்த்தா ஹரிதா கிஷோர் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. சந்திரிகா வீட்டுக்கு வெளியில அடுப்ப வச்சு அடுப்புக்கு மேல ஒலைய வச்சிருந்தா. தங்கச்சி, அடுப்புல தண்ணி வச்சிருக்கேன், தண்ணி கொதிக்காங்கட்டிய நான் போய் தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வரேன். ஏமா நீ அடுப்பையே பத்த வைக்கல, அதுக்கப்புறம் எப்படிமா அந்த தண்ணி கொதிக்கும்? ஐயோ அத்தை, நீங்க என் கான்செப்டே புரிஞ்சுக்கல. நல்லா வெயில் அடிக்குதுல, தண்ணி வச்சிருக்கேன், அந்த தண்ணி அந்த வெயில் சூட்டுக்கு கொதிச்சிரும், நான் போய் பொருளுங்களை வாங்கிட்டு வரேன். சந்திரிகாவோட வார்த்தையை கேட்டு ஷியாமலா தேவி ஆச்சரியப்பட்டு, ஏமா நான் கேட்ட எல்லா சமையலும் இப்படிதான் செஞ்சு கொடுப்பியா? ஆமா அத்தை அப்படின்னு சந்திரிகா சொன்ன உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம ஷியாமலா தேவி வந்து கார்ல உக்காந்தாங்க. அவங்க பின்னாடியே ஹரிதா கிஷோர் ரெண்டு பேரும் வந்து உக்காந்தாங்க. உடனே சந்திரிகா பக்கத்துல வந்து, அத்தை ஹரிதா பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே கிஷோர் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டான். அன்னையில இருந்து ஷியாமலா தேவி ஹரிதா கிட்ட அக்காவை பத்தியே பேசல, தன்னோட மருமகளை மக மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். சிட்டில அத்தை வீட்ல இருக்கிற ஹரிதா சுபாஷ் ஆபீஸ்ல சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஆபீஸுக்கு லீவ் விட்டதுனால ரெண்டு பேரும் வீட்ல உக்காந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஹரிதா இப்படி சொன்னா, சுபாஷ், நைட் நான் சொன்ன விஷயத்த நீங்க யோசிச்சிங்களா? நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அம்மா உங்க அண்ணன் அண்ணிய விட்டுட்டு இங்கிக்கு வரமாட்டாங்க. நீ நினைச்ச மாதிரி சொத்தை எல்லாம் நம்ம பேர்ல எழுதவே முடியாது. நான் இந்த விஷயத்த பேசாத விட்டுருன்னு சொன்னேனே ஹரிதா. நான் அவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயத்த விட மாட்டேன் சுபாஷ். ஊர்ல இருக்கிற வீடு வயல உங்க அம்மா உங்க அண்ணன் பேர்ல எழுதிட்டா நம்ம கதி என்ன? நம்மளுக்கு என்ன ஹரிதா, நம்ம ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வீடு இருக்கு, வீடு லோன்ல இருக்கு சுபாஷ். சின்னையா சுஜாதாவோட சொத்தை நம்ம பேர்ல எழுதி வச்சா அந்த சொத்தை நம்ம வித்துட்டு வீடோ காரோ வாங்கிக்கலாம். நம்ம கூட வேலை செய்யறவங்க எல்லாரும் கார் வச்சிருக்காங்க, நம்ம கிட்ட தான் சுபாஷ் கார் இல்ல. சின்னையா சுஜாதா என்னோட அப்பா அம்மா, அவங்கள இப்படி பேர் வச்சு கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல. நீ அவங்கள அப்படி கூப்பிடாத ப்ளீஸ். சரி சுபாஷ், நான் அப்படி கூப்பிட மாட்டேன். நீ போய் அத்தை மாமாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வா. அவங்க பேர்ல இருக்கிற சொத்தை எப்படி என் பேர்ல எழுதிக்கணும்னு எனக்கு தெரியும், எழுதிக்குவேன். ஆமா, டிஃபனை பண்ணிட்டு போட்டா இல்ல அப்படியே போட்டா? டிஃபனை பண்ணாம போவாதேன்னு நான் சொல்ல மாட்டேன், சாப்பிட்டே போ. ஆமா, நீ எதுக்காக ஊருக்கு போற? திவாகருக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, கூட்டிட்டு வந்து விடுவாங்க. ஹரிதா, திவாகர் யாருன்னு தெரியுமா? தெரியும், உன் அண்ணன். அது மட்டும் இல்ல சந்திரிகா, உன் அக்காவோட புருஷன் அப்படின்னு நீ சுத்தமா மறந்துட்ட. சோ what, அவங்க செய்யற வேலைக்கு அவங்கள இப்படிதானே பேரு வச்சு கூப்பிட முடியும் அப்படின்னு சொன்ன உடனே சுபாஷுக்கு கோவம் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சுபாஷ நம்ப முடியாது. சின்னையா சுஜாதாவை நானே ஃபோன் பண்ணி வர சொல்றேன். நான் கூப்பிட்ட உடனே அவங்களும் சந்தோஷத்துல வருவாங்க. அவங்களுக்கு சிக்கனு மட்டனுன்னு ஆர்டர் பண்றேன். ஒரு 5000 ரூபாய் செலவாகும். 10 லட்ச ரூபாய் சொத்துள்ள அந்த வயலை என் பேர்ல எழுதிக்கிறேன் அப்படின்னு போன் எடுத்து தன்னோட அத்தை மாமாக்கு ஃபோன் பண்ண. அது சூரியதேவ கிராமம். குடிசை வீட்டுல சின்னையா சுஜாதா உக்காந்துகிட்டு இருந்தாங்க. ஏங்க, என் மனசு சின்னவனை பார்க்கணும்னு ரொம்பவே ஆசைப்படுதுங்க. எனக்கும் அப்படிதான் இருக்கு சுஜாதா. ஆனா என்ன பண்றது சொல்லு, பெரியவங்கிட்ட சொன்னா சின்னவன் சிட்டில இருக்கானே அவன் வீட்டுக்கு அனுப்பவே மாட்டான். பெரியவன் சொன்னா மட்டும்தான் சின்னவனை போய் பார்க்கணுமா என்ன? ரெண்டு பேரும் நம்மளுக்கு ரெண்டு கண்ணு. இத்தனை நாளா பெரியவங்கிட்ட தானே இருக்கோம். இப்போ சிட்டில இருக்கிற சின்னவனை கூட போய் பார்த்துட்டு வரலாம். அவனை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்தா நம்ம மனசும் ஆறுதலா இருக்கும். என்ன சொல்றீங்க? இந்த விஷயத்த பெரியவங்கிட்டையும் பெரிய மருமகிட்டையும் சொன்னேன். என்ன சொன்னாங்க? இங்க பாருப்பா, இன்னும் நம்ம இந்த கிராமத்துல இருக்கிறது வேண்டாம். உன் தம்பி எப்படியும் பட்டணத்துல பெரிய வீடு கட்டியிருக்கான், நம்ம அங்கேயே போய் இருக்கலாம். உனக்கு கூட அவங்கிட்ட சொல்லி ஒரு நல்ல வேலைய பார்க்க சொல்றேன்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்? ஆனா சந்திரிகா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஹரிதா வேற யாரும் இல்லல்ல, அவளோட சொந்த தங்கச்சி. பிறந்த வீட்டுல அக்கா தங்கச்சி, ஒரே வீட்டு மருமகங்க. அவங்க மனசுக்குள்ள என்னென்ன யோசிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல சுஜாதா. நம்ம இங்கே இருக்கிறதுனால சந்திரிகாவுக்கு பாரமா இருக்கும். சாயங்காலம் வயல்ல இருந்து பெரியவனும் பெரிய மருமகளும் வருவாங்கல்ல, அப்போ ஒரு தடவை அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம். சின்னவன் வீட்டுக்கு போய் 2 நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே போன் ரிங் ஆச்சு. சின்னையா போன் எடுத்து பேசினாரு. மாமா, நான் ஹரிதா பேசுறேன்.
சொல்லுமா, எப்படிமா இருக்க ஹரிதா? உன் வீட்டுக்காரன் எப்படிமா இருக்கான்? மாமா, நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம், நீங்க கிளம்பி பட்டணத்துக்கு வாங்க. அப்படி சொன்ன உடனே சின்னையா சந்தோஷப்பட்டாரு. நாங்க கூட அதுதாமா யோசிச்சோம். யோசிச்சுக்கிட்டு ஏன் மாமா அங்கே இருக்கீங்க? கிளம்பி பட்டணத்துக்கு வாங்க. நீங்க எப்பவுமே அக்கா மாமா கூட தான் இருப்பீங்களா? எங்க கூட இருக்க மாட்டீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, எங்களுக்கு ரெண்டு பேரும் தேவைதான். அப்படின்னா உடனே கிளம்பி இங்க வாங்க மாமா. சரி மருமகளே. மாமா சொல்லுமா, நீங்க வரும்போது வீட்டு பத்திரம் வயலோட பத்திரம் எடுத்துட்டு வரணும்னு உங்க சின்ன புள்ள சொன்னாரு. அப்படி சொன்ன உடனே சின்னையா எதுவுமே பேசல. ஹலோ மாமா, ஹலோ. சரிம்மா அப்படின்னு சின்னையா போனை வச்சுட்டாரு. யாருங்க, சின்ன மருமகளா? ஆமான் சுஜாதா, நம்மள அங்க வான்னு கூப்பிடுறா. எவ்வளவுதான் இருந்தாலும் நம்ம சின்ன மருமகளுக்கு நம்மனா ரொம்ப பாசம் இல்லைங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாட்டு வண்டியில திவாகர் அவனோட பொண்டாட்டியான சந்திரிகா கூட வந்துகிட்டு இருக்கும்போது, என்னங்க நான் சொன்ன விஷயத்த பத்தி நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? நம்ம சிட்டில போய் தம்பி கூட இருக்கிறது எனக்கு பிடிக்கல சந்திரிகா. நம்ம இங்கேயே குடிசையிலேயே இருக்கலாம். ஆனா அத்தை மாமாவுக்கு ஊர்ல இருக்கிற தம்பி கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. சுபாஷ் வீட்டுக்கு போனோம் போனோம்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்லங்க. நான் உங்ககிட்ட கண்டிப்பா போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அவங்க கஷ்டப்படுவாங்கங்க. அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் சந்திரிகா. ஆனா அவங்க உன்னை கூப்பிட்டு ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா நீ இப்படிதான் சொல்லணும். இங்க பாருங்கத்த, என்கிட்ட எந்த விஷயத்தையும் கேட்காதீங்க. ஆனா நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கதான் நானும் இருப்பேன் அப்படின்னு தானே சொல்லணும். அவங்க இங்க இருந்து சிட்டிக்கு போனா சிட்டில இருக்கிற சின்ன பையனும் சின்ன மருமகளும் அவங்கள தங்கத்தட்டுல வச்சு நல்ல தேரு மாதிரி ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் முந்தா நேத்து அப்பாக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் காசு அனுப்பி வைடா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன்னு சொன்னப்போ தம்பி எத்தனை பேச்சு பேசினான்னு தெரியுமா? மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? உங்க மனசு அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி என் தங்கச்சி உங்களை ஏதான சொன்னாலாங்க? உன் தங்கச்சி மட்டும் இல்ல சந்திரிகா, என்னோட தம்பி கூட வாய்க்கு வந்த மாதிரி பேசுனா. இப்ப நினைச்சாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம மட்டும் சிட்டில இருக்கிற நம்ம தம்பிகிட்ட போகக்கூடாது, நம்ம இங்கதான் இருக்கணும். இப்படி பேசிக்கிட்டே மாட்டு வண்டிய வீட்டுக்கு திருப்பினா. 2 நாள் ஆச்சு. அப்பா அம்மா 2 பேரும் சிட்டில இருக்கிற ஹரிதா வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா ஹரிதா அவங்கள பார்க்காமயே போன்ல பேசிக்கிட்டே உட்கார்ந்திருந்தா. அவங்க நின்னுகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் ஹரிதா போன்ல பேசிக்கிட்டே இருந்தா. 1 மணி நேரத்துக்கு அப்புறம், சுஜாதா வா நம்ம உக்காந்துக்கலாம். மருமக நம்மள உக்கார சொல்லலங்க. மருமக போன் பேசிக்கிட்டு இருக்காமா, அவ பேசிக்கிட்டு இருக்கா, அப்புறமா கூப்பிடுவா அப்படின்னு 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே சுபாஷ் வந்தான்.
வந்ததுல இருந்து நின்னுகிட்டு இருக்கிற தன்னோட அப்பா அம்மாவையும் உக்காந்து போன் பேசிக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டியும் பார்த்து கோவம் வந்துச்சு சுபாஷ்க்கு. ஹரிதா பேசிக்கிட்டு இருக்கிற போன் எடுத்து கீழே போட்டு உடைச்சா. ஹரிதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. ஹரிதா சுபாஷ் கன்னத்துக்கு ஓங்கி அரைஞ்சா. அத பார்த்து சுஜாதா கவலைப்பட்டாங்க. சுபாஷ் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்போ சின்ன மருமக ஹரிதா, சின்னையா, சுஜாதா, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? இப்படி அத்தை மாமாவை அவ பேர் வச்சு கூப்பிடும்போது மாமியார் மாமனார் ரொம்ப கவலையோட ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்த உடனே ரெண்டு பேருக்கு நடுவுல கலக்கத்தை மூட்டிட்டீங்களா? ஆமா, வந்ததுல இருந்தே நின்னுகிட்டே இருக்கீங்கல்ல, இங்கதானே இருக்கு சோஃபா, கொஞ்சம் உக்காந்துருக்கலாம்ல. அப்படி இல்லம்மா, மரியாதையா தானே எங்களை கூப்பிடணும். உங்களுக்கு மரியாதை கொடுக்க எல்லாம் நான் இங்கே கூப்பிடல, இங்கே நின்னுகிட்டு இருங்க, நான் உள்ள போய் வரேன் அப்படின்னு உள்ள போனா. எங்க நம்ம சின்ன மருமகளுக்கு ரொம்ப திமிரு இல்லைங்க. அது சாதாரணமான திமிரு இல்ல சுஜாதா, சாஃப்ட்வேர் திமிரு. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம புள்ளைய அடிக்கிறா அப்படின்னா நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்கு சுஜாதா. நம்ம இங்க இருக்கிறது வேண்டாம், திரும்பி போயிடலாம். நம்ம பெரிய புள்ளையும் மருமகளும் எவ்வளவு சொன்னாலும் பேச்ச கேட்காம வந்தோம். சந்திரிகாவை கூட ரொம்ப திட்டிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பிறந்திருந்தாலும் அக்கா பாவப்பட்டவ, தங்கச்சி திமிரு புடிச்சவ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஹரிதா கையில ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து, இந்தாங்க இதுல சைன் போடுங்க. என்ன காகிதமா இது? சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வச்சிருக்கேன், இதுக்கு நீங்க சைன் போட்டு கொடுங்க. இதுக்காக தான் எங்களை வர சொன்னியாமா? அப்புறம் சந்திரிகா மாதிரி நானும் சேவை பண்ணுவேன் அப்படின்னு வந்திருக்கீங்களா? நாங்க அப்படி எழுதி கொடுக்க மாட்டோமா. எங்களோட சொத்து மொத்தமும் என்னோட பெரிய மருமகனும் மருமகளுக்கும் தான். எப்போ சொத்து பத்திரத்தை எடுத்துட்டு வான்னு நீ சொன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயத்த நீங்க எனக்கு சொல்லவே இல்லைங்க. நீங்க இப்படி சொன்னா வழிக்கு வரமாட்டீங்க, எப்படி உங்களை என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உள்ள போனா. சின்னையா சுஜாதா அங்கிருந்து கிளம்பி போலான்னு கதவு கிட்ட வரும்போது ஹரிதா அப்பவே பெல்ட்டை எடுத்துக்கிட்டு அங்கிக்கு வந்தா. அத பார்த்து சின்னையா சுஜாதாவும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஆனா வெளியில இருந்து சுபாஷ் வந்தான். அப்பா அம்மா, வெளிய ஆட்டோ நிக்குது, இனிமே எப்பவுமே இந்த பக்கமே வராதீங்க. சுபாஷ், நீ என்ன பண்றேன்னு யோசிச்சுதான் பண்றியா? இங்க பாரு ஹரிதா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம். எங்க அண்ணன் எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கான், என்ன படிக்க வச்சான். அந்த சொத்து கூட என்னோட அப்பா அம்மா சம்பாதிச்சது கிடையாது, என்னோட அண்ணன் சம்பாதிச்சது. உண்மையிலேயே என் அண்ணன் சம்பாதிச்சது. நோ, நான் நம்ப மாட்டேன். நம்பிதான் ஆகணும். ஆமா மருமகளே, இந்த சொத்து எல்லாமே என்னோட பெரிய மருமகன் சம்பாதிச்சது. ராத்திரி பகலுன்னு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கான். பாருமா மருமகளே, கல்யாணமாயி 5 வருஷமாச்சு.
உன் அக்காவுக்கு குழந்தை பொறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் உங்க அக்காவுக்கு ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கோன்னு சொன்னேன். அப்போ உங்க அக்கா என்ன சொன்னா தெரியுமா? குழந்தைங்க இல்லன்னு யார் அத்தை சொன்னது? சுபாஷ் ஹரிதா எங்களோட பசங்க தானே. சுபாஷ் அண்ணின்னு எவ்வளவு சந்தோஷமா கூப்பிடுறாரு. அண்ணில அம்மா இருக்கிறேன்ல அத்தை, நான் சுபாஷுக்கு அம்மா தானே அத்தை அப்படின்னு அண்ணி சொல்லும்போது கண்ணுல இருந்து கண்ணீர் வரல, ஆனந்த கண்ணீர் தான் வந்துச்சு. சுபாஷ் சொன்ன உடனே ஹரிதா அவ செஞ்சது பெரிய தப்புன்னு ஒத்துக்கிட்டா. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கிராமத்துக்கு வந்தாங்க. சந்திரிகா திவாகர வேண்டிக்கிட்டாங்க. தப்பாச்சி மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்டு எல்லாருமே அதே கிராமத்துல சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.